முதல்ல எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமர்த்துங்க, அப்புறம் வீடியோ பாருங்கள்.
வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்ய சம்பவம் என்றதை விட ஒரு மீண்டும் ஒரு அதிர்ச்சி சம்பவத்தில் நான் உங்களோட இணைகிறேன். அது என்ன சம்பவம் என்று சொல்லி சமூக வலைத்தளத்தில் மிகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயம், ஒரு பேதையின் உயிரிழப்பு. அவள் யார், ஏன் அவள் உயிரிழந்த, இந்த விடயங்களுக்கு பல கேள்விக்குறிகளுடன் இந்த வீடியோ இருக்கிறது. நீங்கள் முழுசாக பாருங்கள். மர்மமான முறையில் மரணித்திருந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் திருகோணமலை வளாக விரிவுரையாளர் போதநாயகி பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அவரது அவரது சடலம் புதைக்கப்பட்ட இடத்துக்கு அவரது கணவர் முதல் முதலாக நேற்று சென்று அழுதிருக்கிறார், குளறி இருக்கிறார், புரண்டிருக்கிறார். செந்தூரன் தனது மனைவியின் இறுதிச் சடங்குக்கு கூட செல்லவில்லை என்பது பேதநாயகியின் கொலைக்கான சந்தேகத்தை மக்கள் மத்தியில் மீண்டும் வலுப்படுத்தியுள்ளது. பேதநாயகியின் கணவர் செந்தூரன் என்ற நபர் தன் மனைவி தனக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்ற மனநிலையில் தான் இருந்திருக்கிறார் என்ற வன்ம மனநிலையில் இருந்திருக்கிறார். கடந்த சில வருடங்களில் அவர் அவரது வாழ்வில் பல பெண்கள் தொடர்பு பட்டுள்ளார்கள் என்ற பரபரப்பு குற்றச்சாட்டுகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளிக்கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரான்சைச் சேர்ந்த செந்தூரனை விட வயது கூடிய ஒரு பெண்மணியை திருமணம் செய்திருக்கிறார். அவரது அதாவது செந்தூரனின் திருவிளையாடல்கள் வெளியில் வந்ததும் மூன்றாவது நாளிலே விவாகரத்து செய்து கொண்டு அவரை விட்டு செந்தூரனை விட்டு வெளியேறியிருக்கிறார். அதன் பின்னர் பிரித்தானியைச் சேர்ந்த ஒரு யுவதிக்கு ஆட்டையை போட்டு அவரது தாயாரிடமிருந்து பெருமளவு பணத்தை சுருட்டி கொண்டிருக்கிறார் இந்த செந்தூரன். இதற்கிடையில் இந்தியாவில் ஒரு தொடர்பு, அதன் பின் கிளிநொச்சி ஜோத ஜோதி ஒருவருடனும் திருகோணமலையில் உல்லாசம் என பல பேஸ்புக் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதை பற்றி செந்தூரன் தரப்பு எந்த பதிலும் இதுவரை பதிலளிக்கவில்லை. மாறாக சில பெண்கள் முகப்புத்தகத்தில் நேரிலும் கொஞ்சம் பட்டும் படாமலும் செந்தூரன் தொடர்பில் குற்றச்சாட்டுக்களை சுமத்த ஆரம்பித்துள்ளார்கள். இந்த எண்ணிக்கை அதிர்ச்சி அளிக்கும் விதத்தில் உள்ளது. செந்தூரன் தரப்பு இதை பற்றி பகிரங்கமாக சொன்னால் மாத்திரமே உண்மை வெளிவரும். உயிரிழந்த போதநாயகி நல்ல சம்பளத்தை பெறும் விரிவுரையாளராக கடமையாற்றியுள்ளார். அவரது ஏடிஎம் கார்டு கூட செந்தூரனிடமே இருக்கிறது. போதநாயகி இறுதி மாத சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். இறுதி சடங்குக்கு பணம் இல்லை என போதநாயகியின் குடும்பத்தினர் கூற, ஏடிஎம் கார்டு பின் நம்பர் தெரியாதென மிக அலட்சியமாக செந்தூரன் பதிலளித்துள்ளார். அதை போதநாயகியின் குடும்பத்தினரே தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பிரேத பரிசோதனை முடிந்ததும் கணவனாக அவரே சடலத்தை பொறுப்பேற்க முடியும்.
சடலத்தை பொறுப்பேற்று தனது வீட்டுக்கு கொண்டு சென்ற செந்தூரன் சடலத்தின் மீது தனது கவிதை புத்தகங்கள், தனது விருதுகளையும் பரப்பி படமெடுத்து உலகத்துக்கு ஒரு படம் காண்பித்தார். பின்னர் சடலம் வவுனியாவில் போதநாயகி வீட்டுக்கு செல்ல தயாரான போது செந்தூரன் மற்றும் அவரது தாயார் ஆகியோர் வீட்டுக்குள்ளே இருந்து விட்டனர். வவுனியாவில் மனைவி வீட்டுக்கு செல்லவும் இல்லை, இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளவும் இல்லை. கட்டிய மனைவி தன்னிச்சையாக சவக்குழிக்கு செல்கிறாள் என்ற போதே இந்த கணவனின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ள முடியும் என்ற கருத்து பரவலாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. தம்பதியர்களுக்கிடையில் உறவு சுமூகமாக இல்லை. செந்தூரனின் நடவடிக்கையால் மனைவி அதிருப்தி அடைந்துள்ளார் என்பதற்கு ஆதாரமாக அவரது முகநூல் பதிவுகளை சுட்டிக்காட்டுகிறார்கள். போதநாயகி வங்கியில் இருபது லட்சம் ரூபாய் கடன் பெற்று செந்தூரனுக்கு கார் ஒன்று வாங்கி கொடுத்துள்ளார். அது தவிர அண்மையில் ஐந்து லட்சம் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. போதநாயகியின் தந்தை தும்பு முட்டாசு விற்றே மகளை கல்வியை விற்றிருக்கிறார். மிக ஏழ்மை குடும்பம் ஆன அவர்களின் இறுதிச் சடங்குக்கே பணம் இருந்திருக்கவில்லை. இறுதியில் வவுனியாவைச் சேர்ந்த தன்னார்வலர்கள் பணம் திரட்டியே அவரது இறுதிச் சடங்கை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இதேவேளை நேற்று செந்தூரனின் நண்பன் ஒருவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் செந்தூரன் மனைவியின் உடல் புதைக்கப்பட்ட இடம் என கருதப்படும் இடத்தில் அழுது கொண்டிருப்பதைப் போல காண்பிக்கும் காட்சிகள் உள்ளன. இந்த காட்சி தொடர்பில் சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் கிளம்பியுள்ளன. உண்மையான கணவனின் இறுதிச் சடங்குக்கு சென்றிருக்க வேண்டும், இது அனுதாபம் தேடும் முயற்சி என நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். ஆனால் செந்தூரனின் நண்பர்கள் அண்ணன் அப்செட்டில் இருக்கிறார், ஏற்கனவே உடைந்து போயிருப்பவரை இந்த விமர்சனங்கள் மேலும் காயப்பட வைக்கிறது, சிறிய அவகாசம் அவருக்கு தேவை, விரைவில் பகிரங்கமாக அனைத்தையும் சொல்வார் என்கிறார்கள். அண்ணன் ஏற்கனவே திருமணம் ஆனவரா, அது போதநாயகிக்கு தெரியுமா, அவர்களின் குடும்பத்தில் ஏதாவது சிக்கல் இருந்ததா என்று கேட்டால் அதை அண்ணனிடமே கேளுங்கள் என்கிறார்கள். எது எப்படியோ இந்த விவகாரத்தில் செந்தூரன் தரப்பும் ஏதாவது அபிப்பிராயத்தையும் நியாயத்தையும் வைத்திருக்கக்கூடும். அவர்கள் இதுவரை பகிரங்கமாக அதை பதிவு செய்யவில்லை. போலீசார் நியாயமான விசாரணை நடத்தி உண்மையான காரணத்தை குற்றவாளியை கண்டறிந்தால் மட்டுமே முழு உண்மையும் பகிரங்கமாகும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.